It's about சினிமாவில் எந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் மாதிரி இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜெஃப்ரியோட வீட்டிலேருந்து வந்து என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த டைம் வந்து அன்பிரிடிக்டபுளாக எப்போ வராங்கன்னே வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ திடீர்னு தூங்கி வந்து பார்த்தா அவங்க வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து காலையில் வந்து மார்னிங் சாங் ஆடும்போதே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க அப்பா அம்மா மட்டும் இப்போதைக்கு வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க நல்லாவே வந்து பேசுகிறாங்க. ஸோ அவங்க வந்து உள்ளே வந்த உடனே வந்து ஃபர்ஸ்ட்டு நிறைய பேர்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு எப்பயுமே நம்ம ஆள் முத்து வந்து ஸ்வீட் கொடுப்பாரு. ஸோ ஸ்வீட் வாங்கிட்டு நாங்கள் வந்து முத்துவுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஃபேன், முத்துவோட காமெடிக்கு, ஏன்னா முத்து நிறைய ஃபன் பண்ணுவார்ல. ஸோ அந்த மாதிரி முத்துவோட அந்த ஒரு ஃபன்னுக்கு வந்து நாங்கள் பயங்கரமான ஒரு ஃபேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து விஷாலோட மார்னிங் டான்ஸ்க்கு வந்து நாங்கள்லாம் ஒரு பெரிய ஃபேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து Pavithraவை பார்த்துட்டு Pavithra அப்படின்னு கூப்பிட்டு ஆண்டி அப்படிங்கிறாங்க, சிங்க பெண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா Soundariyaவோட ஹேர் ஷேக்கே வந்து நாங்கள் பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லி வந்தவங்க எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீடு எல்லோரும் உள்ளே வரவங்க எல்லாருமே வந்து காமனாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இந்த வீடு என்னடா அவ்வளோ பெருசாக தெரியுது பார்க்கும்போது, ஆனால் இங்கே பார்த்தா குட்டியாக இருக்குது குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அவ்வளோ குட்டியாக இருக்கா அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து சொல்கிறாங்க கார்டன் ஏரியாலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா குட்டியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேரண்ட்ஸும் வந்து சொல்லிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா சௌந்தர்யா கிட்டே வந்து ரொம்ப பிடிக்குமா உன்னை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தீபக் கிட்டே வந்து தீபக் சார் உங்களை வந்து பயங்கரமாக பிடிக்கும், நீங்கள் ஒரு வாட்டி அந்த ஒரு கிக் குட்டிங்க பாருங்கள் அந்த ஒரு டாஸ்கில் என்னையா பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ உங்களுக்குள்ளே ஒரு சின்ன பையனை பார்த்தோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து தீபக் கிட்டே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இன்னும் தனியாக உட்காந்து பேசலை. ஸோ அவங்க தனியாக உட்காந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஜாக்லின் வந்து ஜாக்லின்னா அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தையும் எல்லாருமே காமனாக சொல்கிறாங்க. கேமராவில் வந்து கொஞ்சம் குட்டாக காட்டுறாங்களா இல்லை என்ன கதைன்னு தெரியல. இங்கே வந்து பார்த்தா எல்லாம் ஒல்லியாக இருக்கீங்க, அங்கே கேமராவில் பார்த்தா குண்டு குண்டாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ ஃபர்தராக என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.